சஷ்டி நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேல்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து இப்போ NDA engineering கோயம்புத்தூரில் இருக்கிறோம். கால்நடை தீவனம்லாம் தயார் பண்ணுற மிஷினரி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35% வந்து மானியம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வாங்க நம்ம மிஷினை போய் பார்க்கலாம். வணக்கம்.
ഇപ്പോൾ ഞങ്ങളുടെ എല്ലാ വീഡിയോയിലും മിനിമം 1 ലക്ഷം 2 ലക്ഷം എന്നൊക്കെ പറയുന്നുണ്ട്. പക്ഷേ നിങ്ങൾ ഈ കാൽക്കുലേഷൻ കൃത്യമായിട്ട് കേട്ട് കൃത്യമായിട്ട് ഈ ബിസിനസ് ചെയ്ത് കഴിഞ്ഞാൽ ഉറപ്പായിട്ടും ഈ പറയുന്ന 1 ലക്ഷം രൂപ സമ്പാദിക്കാൻ പറ്റുന്ന ബിസിനസ്സുകൾ തന്നെയാണ് ഞങ്ങൾ പരിചയപ്പെടുത്തുന്നത്. ഇന്നിപ്പോൾ ഞങ്ങൾ ഈ പരിചയപ്പെടുത്തുന്ന ഈ ബിസിനസ് നമ്മുടെ നാട്ടിലെല്ലാം കാലിത്തീറ്റകൾ, ഇപ്പോൾ കാലിത്തീറ്റകൾ മാത്രമല്ല, കാലിത്തീറ്റകൾ അതുപോലെ തന്നെ കോഴിത്തീറ്റ, അതുപോലുള്ള എല്ലാത്തിനും വേണ്ട തീറ്റകൾ ഉണ്ടാക്കുന്ന പെല്ലറ്റുകൾ അടിക്കുന്ന മെഷീനാണ്. അപ്പോൾ ഇന്നത്തെ ഈ ബിസിനസ്സിൻ്റെ കൂടുതൽ ഡീറ്റെയിൽസും അതിൻ്റെ മെഷീനറീസും എല്ലാം പരിചയപ്പെടുത്താനായിട്ട് നമുക്ക് ഈ വീഡിയോ ഒന്ന് കണ്ടു നോക്കാം.
வணக்கம். நம்ம கோயம்புத்தூர் NDA இன்ஜினியரிங்லேருந்து இப்போ இருக்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழி இதுக்கெல்லாம் தீவனம் தயார் பண்ணுற மிஷினரியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆடு மாடுலாம் வச்சுருப்போம். அதுக்கு வந்து வெளியே இருந்து தான் தீவனம் வாங்கி போடுவோம். அதை வந்து எப்படி நம்மளே தயார் பண்ணுறது அப்படிக்கான மிஷினரி தான் இப்போ காட்ட போகிறோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு 20-30 மாடுங்க வச்சிருக்கலாம். இல்லை வந்து ஆடு மாடு தீவனம்லாம் தயார் பண்ணி நீங்கள் வந்து அதை வாங்கி இன்னொருத்தருக்கு நீங்கள் சேல் பண்ணலாம், டீலர்ஷிப் எடுத்துருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இந்த மிஷின் பயன்படும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1 டன்னு, அதாவது மணிக்கு வந்து 120லேருந்து 150 கிலோ வந்து ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய மேனுவல் செட்டப் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் அரவை இயந்திரங்க. இதில் பார்த்தீங்கன்னா மக்காசோளம், கற்காத்தவிடு, அரிசி, கோதுமை, எந்த வகையான நவதானியங்களையும் வந்து பவுடர் பண்ணுறதுக்காக பயன்படுதுங்க இந்த மிஷினு. இதில் வந்து அரைச்சதுக்கு அப்புறம் இதுக்குள்ள வந்து மிக்சிங் பண்ணணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து எஸ்எஸ்ங்க. எஸ்எஸ்ல வந்து தரமாக பண்ணியிருக்கோம். இது வந்து ரிப்பன் பென்றுங்க. இதில் நீங்கள் வந்து அரைச்ச எல்லாத்தையும் சம விகிதத்தில் போட்டு கலக்கணுங்க. கலந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதாங்க ஒரு ஆட்டோ ஸ்பீட்ரு. இது வந்து ஒரு மேனை வந்து குறைக்குதுங்க. ஒரு ஆள் நின்று கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுறதுக்கு பதிலாக ஒரு அண்ணக்குடைய மேலே நீங்கள் கொட்டிட்டீங்கன்னா இதுல இருந்து இதுக்கு வருங்க. இதுதான் பெல்லட் பண்ற இயந்திரங்க. இதுல இருந்து பெல்லட்டா வர பொருள்களை நீங்க வந்து ஒரு வெயில்லையோ இல்லை ஒரு களத்திலேயோ போட்டு காய வைக்கிற பட்சத்துல நீங்க 2ல இருந்து 3 மாசம் வந்து இதை வந்து ஸ்டோர் பண்ண முடியுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 1 டன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டிங்க. இதுக்கு நீங்க வந்து தொடர்பு கொள்ளணும்னா இந்த மிஷினை பத்தி நீங்க மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும்னா 9976914686 இந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த தொழிலை பத்தின நுணுக்கங்கள், மற்ற வித டவுட்டு எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணுவாங்க. நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ചെറിയൊരു ഇൻവെസ്റ്റ്മെൻറ്റിലും നമുക്ക് തുടങ്ങാം. നല്ല വലിയ പ്ലാന്റ് എല്ലാം എടുത്തിട്ട് വലിയ ഫാക്ടറി സെറ്റപ്പിലും തുടങ്ങാം. ചെറിയ ഇൻവെസ്റ്റ്മെൻറ്റിൽ എന്ന് പറഞ്ഞാൽ ഒരു 80,000 രൂപയുടെ മെഷീൻ തൊട്ട് ഇവിടെ അവൈലബിൾ ആണ്. അപ്പോൾ 80,000 രൂപയുടെ മെഷീൻ തൊട്ട് നിങ്ങൾക്ക് സ്റ്റാർട്ട് ചെയ്യാൻ പറ്റും. ഇതിൻ്റെ എങ്ങനെയാണെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ നമ്മളിതിന് ഉപയോഗിക്കുന്ന റോ മെറ്റീരിയൽ എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ സാധാരണ തവിട്, നമ്മുടെ നാട്ടിലെ അരിമില്ലുകളിൽ നിന്ന് കിട്ടുന്ന തവിട് വളരെ വിലക്കുറവ്. പിന്നെ തേങ്ങാ പിണ്ണാക്ക്, അതുപോലെ തന്നെ ചോളം. ചോളം ഇവിടുന്ന് ചോളം എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ നമ്മുടെ നാട്ടിൽ പോപ്കോൺ ഉണ്ടാക്കുന്ന ചോളമല്ല, കുറഞ്ഞ ചോളമുണ്ട്, മക്കാച്ചോളം എന്ന് പറയും. അത് ഒരു കിലോ ഇവിടെ 15 രൂപ 12 രൂപ ഒക്കെ കിലോ ഉള്ളൂ. ബൾക്കായിട്ട് എടുക്കേണ്ടി വരും, തമിഴ്നാട്ടിൽ നിന്ന് തന്നെ കിട്ടും. പിന്നെ പിണ്ണാക്കിൻ്റെ റേറ്റ് നമുക്കറിയാം, തേങ്ങാ പിണ്ണാക്ക് ഹോൾസെയിൽ ഇന്നത്തെ റേറ്റ് ഒരു 30 രൂപ 28 രൂപയ്ക്കാണ് റേറ്റ്. തവിടും അതേപോലെ തന്നെ ഒരു 15 രൂപ 20 രൂപ താഴെയൊക്കെ കിട്ടും എന്ന് തോന്നുന്നു. ഏതാണ്ട് ആ റേറ്റ് ഉള്ളൂ. അത് കറക്റ്റായിട്ട് എനിക്കറിയില്ല. പക്ഷേ പിണ്ണാക്കിൻ്റെ റേറ്റ് ഈ പറഞ്ഞ 30 രൂപ ഉള്ളൂ, മക്കാച്ചോളത്തിനും ഒരു 20 രൂപ താഴെ ഉള്ളൂ. ഇത് അടിച്ചിട്ട് ഇപ്പം 78,000 രൂപ 80,000 രൂപയുടെ മെഷീൻ എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ അതിലൊരു മണിക്കൂറിൽ 90 കിലോ ആണ് അതിൻ്റെ കപ്പാസിറ്റി. അപ്പോൾ ഒരു 8 മണിക്കൂർ അടിച്ചു കഴിഞ്ഞാൽ ഏകദേശം ഒരു 700 ചില്ലാൻ കിലോ, 800 കിലോ അടുക്കെ ചെയ്യാൻ പറ്റുന്നതാണ്. 800 കിലോ അടിച്ചു കഴിഞ്ഞാൽ ഒരു കിലോത്തിന് തന്നെ മിനിമം 10 രൂപ പ്രോഫിറ്റ് ഉണ്ടാക്കാൻ പറ്റും. പിന്നെ ഈ സംഭവം എന്ന് പറഞ്ഞാൽ 50 കിലോത്തിൻ്റെ ചാക്ക് ചാക്കായിട്ടാണ് പോണത്. 800 കിലോ എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ ഒരു 16 ചാക്ക് ഉണ്ടാവുള്ളൂ. ഇത് ഹോൾസെയിലായിട്ട് കടകളിൽ കൊടുത്താൽ തന്നെ 10-16 ചാക്ക് വിൽക്കാന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ വളരെ എളുപ്പമുള്ള കാര്യമാണ്. അപ്പോൾ ഒരു 10 രൂപ വെച്ച് 800 വിറ്റ് കഴിഞ്ഞാൽ 8,000 രൂപ പെർ ഡേ പ്രോഫിറ്റ് കിട്ടും. അപ്പോൾ മാസമായി കഴിഞ്ഞാൽ ഞാൻ നേരത്തെ പറഞ്ഞ 1 ലക്ഷത്തിനേക്കാൾ മേലെ. അപ്പോൾ ഇതിൻ്റെ പ്രൊഡക്ഷൻ കപ്പാസിറ്റിയുടെ പകുതി പ്രൊഡക്ഷൻ എടുക്കുകയും സെയിൽ ചെയ്യുകയും ചെയ്താൽ തന്നെ മാസം 1 ലക്ഷം രൂപ പ്രോഫിറ്റ് ഉണ്ടാക്കാൻ പറ്റുന്ന അടിപൊളി ബിസിനസ്സാണ്.
இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து பிளான்ட் யூனிட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அரைக்கிற மிஷின் ஒன்று கொடுத்துருவோம். இதில் அரைச்சி பவுட்ரு பண்ணி இந்த பவுட்ரு பண்ண பொருளை வந்து இதில் நீங்கள் வந்து இதில் போடணுங்க. இதில் போட்டிங்கன்னா நீங்கள் 5-6 ஐட்டங்களும் சேர்ந்து இதில் வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகும். இது வந்து எஸ்எஸ்ங்க. எஸ்எஸ் மிக்சர்ல இருந்து இங்கே வந்தீங்கன்னா இதில் வந்து ஓப்பன் பண்ணுவோம். இங்கே தான் வந்து மிக்ஸ் ஆன பொருள் வந்து இதில் வந்து இறங்குங்க. இது இறங்குனோடனே இதுல இருந்து இந்த ஸ்டோரேஜ் டேங்க், இதுல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் டேங்க் போகுதுங்க. இந்த ஸ்டோரேஜ் டேங்க்ல இருந்து கண்டிஷனருக்கு போகுதுங்க. இந்த கண்டிஷனர்ல பார்த்தீங்கன்னா நம்ம பாய்லர் கொடுத்து அதுல வந்து நீராவியை வந்து உள்ளார விட்டு நம்ம நல்லா குக் பண்ணி பெல்லட் எடுக்கிறோங்க. இந்த யூனிட்ல இருந்து இந்த பெல்லட் மிஷினுக்கு வரும். இதுதான் பெல்லட் யூனிட்டுங்க. இதுல தான் பெல்லட் ஆக போகுதுங்க. இதுல பாத்தீங்கன்னா 3 mm, 5 mm, 7 mm, அதே மாதிரி உங்களுக்கு என்ன ரெக்யர்மெண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பெல்லட் எடுத்துக்கலாங்க. ஆடுக்கு வந்து 5 mm, கோழிக்கு 3 mm, மாட்டுக்கு வந்து 7 mm நம்ம வந்து பண்றோங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல இருந்து சுட சுட வர பெல்லட் வந்து கூலரை நோக்கி போகுதுங்க. இதுதாங்க கூலரு. இந்த கூலரோட வேலை என்னன்னா வர சூடான பொருளை வந்து நல்லா கூல் பண்றது. இதுல வந்து நல்லா ப்ளோயர் மூலியமா காத்த உள்ளார செலுத்தி இதுல வந்து நம்ம வந்து கூல் பண்றோம். கூலானதை வந்து இந்த ஷேக்கருக்கு வருதுங்க. இந்த ஷேக்கரோட வேலை என்னன்னா சலிச்சு நல்ல குவாலிட்டியை வந்து பேக்கிங் செக்ஷனுக்கும் அதே மாதிரி பவுடருங்களை வந்து ரீசர்க்கிள் பண்ணி மிக்சருக்கு கொண்டு போயிருங்க. அடுத்து இங்க இருந்து பாத்தீங்கன்னா இதாங்க உங்களுக்கு பேக்கிங் செக்ஷனு. இந்த யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா இதான் பேக்கிங். இந்த இடத்துல கீழே நீங்க வந்து வெயிட் மிஷினை வச்சுட்டு வெயிட் மிஷின்ல இருந்து இங்க பிடிச்சி ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாங்க. இதுல வந்து உங்களுக்கு வேற எதுவும் தகவல் தேவைன்னா நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் வந்து 9976914686. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இந்த தொழிலை பத்தின எல்லா தகவலும் உங்களுக்கு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.
நம்ம கம்பெனி லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 508 Manikarampalayam road, Nallampalayam, Ranga layout, Ganapathi, Coimbatore. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரளாலேருந்து கம்பெனிக்கு வர மாதிரி இருக்குது அப்படின்னா பஸ்ஸில் வர மாதிரி இருந்ததுன்னா உக்கடம் வந்துட்டு உக்கடத்துலேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் வந்து Mettupalayam bus stand, Mettupalayam bus stand வந்துட்டு அங்கேருந்து ஆட்டோ வச்சு வர மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ட்ரெயினில் வர மாதிரி இருந்தது அப்படின்னா சென்ட்ரல் இது கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்துட்டு கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து கணபதி வந்துட்டு கணபதியிலேருந்து ஆட்டோ வச்சு வர மாதிரி இருக்கும். Thank you.
അപ്പോൾ NDA എഞ്ചിനീയറിംഗിലെ ഈ മെഷീനെ കുറിച്ചുള്ള ഇന്നത്തെ വീഡിയോ നിങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും ഇഷ്ടപ്പെട്ടു എന്ന് ഞങ്ങൾ വിശ്വസിക്കുന്നു. നിങ്ങൾക്ക് ഈ വീഡിയോ ഇഷ്ടപ്പെട്ടാൽ ഞങ്ങളുടെ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക, നിങ്ങളുടെ അഭിപ്രായങ്ങൾ കമൻറ്റ് ചെയ്യുക, നിങ്ങൾക്ക് ഇഷ്ടപ്പെട്ടെങ്കിൽ ഈ വീഡിയോ ലൈക്ക് ചെയ്യുക, അതുപോലെ നിങ്ങളുടെ ഫ്രണ്ട്സിനെല്ലാം ഒന്ന് ഷെയർ ചെയ്ത് കൊടുക്കുക. വീണ്ടും ഒരു പുതിയ ബിസിനസ് ഐഡിയയുമായി mass business നിങ്ങളുടെ മുമ്പിലെത്തുന്നതാണ്.